சரா, விவேக்கிட்ட டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்டேன். இன்னையோட இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுது. நான் எவ்வளோ டென்ஷனாக இருந்தேன் தெரியுமா? சபா, நாளை காலையில் மினிஸ்டரை பார்க்குறோம், சைன் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுறோம், அதை பிரமோதை கொடுத்து காசு வாங்குறோம், தர்மேஸ்கிட்ட கடனை செட்டில் பண்ணுறோம், வீட்டு பத்திரத்தை வாங்கி அண்ணிகிட்ட கொடுக்குறோம், கிளினிக்கில் பேமெண்ட்டை கட்டுறோம், அப்படியே நறுக்குன்னு நாலு ரவுண்டு சரக்க போடுறோம்.
சாவறதுக்கு முன்னாடி உன் பெரியப்பா என்ன சொன்னார் தெரியுமா? உனக்கு ஏன்டா அந்த கனவெல்லாம், பேசாம வேலைக்கு சேர்ந்துருந்தாரு. குமுதாவை தவிர வேற எல்லாரும் என்ன பைத்தியம் தானே நினைச்சான்.
சரா, அதான் நாளையிலேருந்து எல்லாமே உனக்கு.
இல்லடா, கல்யாண குட்டி, காரு, வீடு இதெல்லாம் தாண்டி யோசிக்கிறவன் பைத்தியக்காரன் தானே. ஏ, காலையில இருந்து சோத்தை கட்டுக்கிட்டு லொங்கு லொங்குன்னு ஆஃபீஸுக்கு போய் லோனு, வீட்டு வாடகை, ஸ்கூல் ஃபீஸ், இஎம்ஐ கட்டுறதுக்கு மட்டுமே வாழ்றது ஒரு வாழ்க்கையாடா. ஆனா இந்த உலகத்துக்கு பைத்தியங்கள் தேவை. இல்லைன்னா இன்னைக்கு கூட காட்டுல கல்லை தேய்ச்சிக்கிட்டு நம்ம காட்டம்பிராண்டியா தான் இருந்திருப்போம். Are the mad ones? பைத்தியங்களுக்கு மட்டும்தான்டா இந்த உலகம் நாளைக்கு எப்படி இருக்கணும்னு இன்னைக்கு கனவு காண தோணும்.